நேர்களே, அக்னி நட்சத்திரம் தொடங்கியது முதல் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது ஒருபுறம் மகிழ்ச்சி என்றாலும் இதனால் இந்த ஆண்டு பருவமழை பொய்த்து போகும் என்ற அச்சமும் நிலவி வருகிறது. அக்னி நட்சத்திரத்தில் மழை பெய்வதற்கும் பருவமழைக்கும் தொடர்புள்ளதா? இந்த அச்சம் நியாயமானதுதானா என்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் இந்திய வானிலை துறையின் ஓய்வு பெற்ற துணை தலைமை இயக்குனர் ராகவன். அவருடன் எமது செய்தியாளர் அன்பு செல்வன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது வங் கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அக்னி நட்சத்திரம் என்ற சொல்லக்கூடிய கத்திரி வெயில் தொடங்கிய சூழ்நிலையில் இந்த மழை பெய்வது பருவநிலை, குறிப்பாக பருவ மழை பெய்யும் பொழுது பாதிப்பு ஏதேனும் ஏற்படுமா என்ற சந்தேகம் எழுந்திருப்பது எழுந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்திய வானிலைத்துறையில் ஓய்வு பெற்ற துணை தலைமை இயக்குனர் ராகவன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இந்த சந்தேகங்கள் குறித்ததற்கான கேள்விகளை எழுப்புவோம். சார், இப்போ குறிப்பாக வந்து இப்போ கோடை வெப்பம் அதிகமாக இருந்தக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மழை பெய்திருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்ன காரணங்களுக்காக மழை பெய்திருக்கு?
இப்பொழுது ஒரு கா காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று வந்திருக்கிறது ஸ்ரீலங்காவுக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவில். அதனால் இப்போது ஈரக்காற்று இங்கே சுழற்சி ஏற்பட்டு இங்கெல்லாம் மழை பெய்யுது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஓரளவுக்கு ஒரு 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 இரண்டு இடங்களில் கர்நாடகா, ஆந்திராவிலையும் பெய்யலாம். பெரும்பாலும் தென் தமிழ்நாட்டில் தான் பெய்யுது. இது இன்னும் மேற்கு நோக்கி நகர்ந்து போய்விடும். அதனால் இனிமேல் மழை குறையத்தான் குறையும். ஏற்கனவே சென்னையில் மழை அவ்வளவாக பெய்யவில்லை. இன்று காலை வரை மீனம்பாக்கத்தில் ஒன்றரை சென்டிமீட்டரும் நுங்கம்பாக்கத்தில் ஒரு சென்டிமீட்டரும் பெய்திருக்கின்றன. ஆனால் இந்த இந்த மாதிரி தாழ்வு நிலைகள் வருவது சகஜமான விஷயம். எப்போதும் ஒவ்வொரு வருஷமும் வராது. சில சமயம் புயல் கூட வரும் மே மாதத்தில் ஆந்திராவுக்கு போகும் வழக்கமாக. அதனால் அதில் ஒன்றும் வியப்பு ஒன்றும் இல்லை.
இப்போ உங்களுடைய இதில் வந்து இதற்கு முன்பாக இது மாதிரி கோடை காலங்களில் இது போன்ற தாழ்வு பகுதி எப்படி மழைகள் பெய்திருக்குங்களா?
பெஞ்சிருக்கு, அதான் நானும் சொன்னேனே, புயல் கூட வரும். அது அந்த மாதிரி வந்தாக்கா அப்போது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஓரளவு மழை பெய்யும். அது ஒவ்வொரு வருஷமும் வராது, அவ்வளோதான். அதனால் அது ஒன்றும் பெரிய வியப்பான விஷயமே இல்லை. ஆனால் இதற்கும் பருவநிலைக்கும் ஏதான சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்க. பருவமழை கேரளாவில் முதல் தேதி ஜூன் முதல் தேதி தொடங்குகிறது. பருவமழையின் அளவு ஒன்று, அது தொடங்கும் தேதி, இது ரெண்டு தான் முக்கியமாக நம்ம கணிக்க வேண்டியது. பருவ பருவமழை மொத்த அளவு ஒரு சீசனல் ஃபோர்காஸ்ட், அதாவது அந்த நாலு மாதங்களுக்கும் சேர்த்து இந்தியா பூரா எப்படி பெய்யும் என்று ஒரு கணக்கு, ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்திருக்கிறார்கள். இது மேலும் அதை சரிப்படுத்தி ஜூன் மாதத்தில் மறுபடியும் விவரமாக கொடுப்பார்கள்.
ஆனால் இப்பொழுது பெய்யும் மழைக்கும் பருவமழைக்கும் ஒன்றும் சம்பந்தம் கிடையாது.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பருவநிலை மாற்றங்கள்லாம் ஏற்பட்டனால மழையினுடைய பெய்யக்கூடிய அளவு குறைஞ்சிருக்கு, மழை பொய்த்து போய்விட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது என்ன காரணங்களாக இருக்குது? நான் புடிச்சுக்கிறேன் சார், நீங்கள் விட்டு நான்
மழை பொய்த்து போய்விட்டதுன்னா நம்முடைய செயல்களை, தவறான செயல்களை மறைக்கிறதுக்காக சொல்லப்படுகிற விஷயம். அதாவது மழை ஒன்றும் குறையல, ஆனால் இருக்கிற தண்ணியை, மழை பெய்கிற தண்ணியை நல்லா சேமித்து வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பல வருஷங்களாக இருந்த ஏரிகள், குளங்கள் எல்லாம் மழை சேமிப்பு இதையெல்லாம் நாம் பெரும்பாலும் வீணாக்கி விட்டோம். அது அதாவது டெவலப்மெண்ட் என்ற பெயரில் அது எல்லாத்தையும் நாசம் செய்து விட்டோம்.
இப்போ குறிப்பாக இப்போ வருங்காலங்களில் மழையோட அளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது இந்த இயற்கை பருவநிலை மாற்றங்கள்லாம் தவிர்க்க முடியும்? நான் புடிச்சுக்கிறேன் சார், நீங்கள் விட்டுருங்க. நேரம்
தண்ணீரை பக்குவமாக பயன்படுத்த வேண்டும். தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் ஒன்று. த மழை பெய்யும்போது தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும். உதாரணமாக சென்னையில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழை நீர் சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. அதை முழுமையாக இன்னும் செயல்படுத்தவில்லை. அல்லது படுத்தினாலும் ஓரளவு அதை நாளடைவில் அதை தொய்வடைய விட்டு விடுகிறார்கள். இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணதுனால எத்தனையோ இடங்கள்லாம் நிலத்தடி நீரினுடைய மட்டம் அதிகரித்திருக்கிறது. அது முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம். தண்ணீரை குறைவாக உபயோகப்படுத்தணும். அதிகமாக உலகம் முழுக்கிற இருக்கிற இந்த ஒரு பிரச்சனை தான் இது.
சார். இப்போ அப்போ கண்டிப்பாக அக்னி நட்சத்திரம் நட்சத்திரத்திற்கும் தற்பொழுது பெய்யக்கூடிய கோடை மழைனால் பருவநிலை மாற்றது பருவநிலை மழை பெய்வதில் எவ்விதமான இடையூறும் ஏற்படாது அப்படின்றது உறுதிங்களா?
ஆ இதனால் பருவநிலை குறைவதோ பருவநிலை ம பருவமழை குறைவதோ கூடுவதோ ஒன்றும் சம்பந்தம் கிடையாது. நீங்கள் அக்னி நட்சத்திரம் என்று சொல்வதை சாதாரணமாக வானிலை துறையில் அதை அந்த பதம் க அந்த பதம் கிடையாது. ஆனால் மே மாதம் அதிகமான தமிழ்நாட்டில் உஷ்ணத்தின் உச்சி மே மாதத்தில் தான். அது ஏறக்குறைய அந்த அக்னி நட்சத்திரம் என்பது தொன்று தொட்டு அனுபவபூர்வமாக சொல்லப்படுகிற விஷயம்.
அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கக்கூடிய கத்திரி வெயிலுக்கும் தற்பொழுது பெய்யக்கூடிய மழைக்கும் தொடர்பு கிடையாது. தற்பொழுது பெய்யக்கூடிய மழை இதற்கு முன்பாகவே பல ஆண்டுகளில் மே மாதங்களில் மழை பெய்ததற்கு ஏன் புயல் கூட ஏற்பட்டிருக்கின்றன. அதற்கும் வரக்கூடிய பருவமழைக்கும் எவ்வித இடையூறும் ஏற்படாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். சத்தியம் ச ஒளிப்பதிவாளர் ராம்குமாருடன் அன்புச்செல்வன்.